அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம அங்கே காசாவிலிருந்தே ஆரம்பிச்சிடலாம். நமது பயணம் காசாவில் ஆரம்பிச்சது அப்படின்னா அப்படியே அங்கேருந்து போயிட்டு கொஞ்சம் அமெரிக்கா கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்திட்டு இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறங்க ஜெர்மனியில் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஏர்போர்ட் ஒன்றுங்க, ரொம்ப பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டு இழுத்து மூடிட்டாங்க. ட்ரோன் பறக்குது, அது பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதற்றம் ஆயிட்டாங்க. கொஞ்சம் நேற்று வெடிகுண்டு தாக்குதல் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. நேட்டோ நாடுகளை பார்த்து ரொம்ப கேவலமாக சொல்லியிருக்கிறார். யார்? புட்டின் அவர்கள். யாரை பார்த்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பக்கம் வந்து வீசி இருக்கிறார், அள்ளி வீசி இருக்கிறார். ஆனால் நிறைய சம்பவங்கள் இன்றைக்கி ஒரு அலச அலச போகிறோம், இன்றைக்கி தயாராக இருங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நமது பயணம் காசாவிலிருந்து தொடங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த ஃப்ளோட்டிலா, ஃப்ளோட்டிலானா அந்த படகு. அந்த படகு ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரீச் பண்ணாங்க. கொஞ்சம் அந்த ஏழு நம்பர் போட்டிருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து அந்த பக்கம் இஸ்ரேலுடைய துறைமுகத்தை நோக்கி கொண்டு போயிட்டாங்க. மீதி எதுவுமே ரீச் பண்ண விடல. அவங்க மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்வதற்காக அங்கேருந்து ஒரு பெரிய டீம், நாற்பத்தி ஆறு நாடுகள், நானூற்றி தொண்ணூறு பேர் பெரிய அளவுக்கு கிளம்பி வந்தாங்க. கடைசி நெருங்க நெருங்க இஸ்ரேல் வந்து எல்லாத்தையுமே கைது பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க நேற்று அந்த ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பயங்கரமாக செலிப்ரேஷன் மூடில் இருந்தாங்க. பட் அவங்களுக்கும் தெரியும், வரவங்களுக்கும் தெரியும், அனுப்பின நாடுகளுக்கும் தெரியும், பாதுகாப்பு கொடுத்த நாடுகளுக்கும் தெரியும், கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து ரீச் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு தெரியும். அதையெல்லாம் தாண்டி இவங்க வந்திருக்காங்க, கைதாகிருக்காங்க. சரி, உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு வீடியோ பதிவுங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்தோன்னே உங்களோட கருத்துக்கள் வந்து பயங்கரமாக வரவேற்கப்படுகிறது. பக்கத்தில் போடுறேன் பாருங்கள். இவர் யார் அப்படின்னா, இவர் தான் இஸ்ரேலுடைய minister of national security Ben Gvir. Ben Gvir வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள். அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான விமர்சனம். ஸ்பெயினுக்குள்ளே நுழைய முடியாத இவர். இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாடுகள் வந்து இவர் மீது தடை விதிச்சிருக்காங்க. ஃப்ரான்ஸுமே தடை விதிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து அடுத்தடுத்து தடை விதிச்சிருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அவங்கள பார்த்து கேட்குறாரு, நீங்களாம் யார் தெரியுமா? நீங்களாம் டெரரிஸ்ட், தீவிரவாதிகள் நீங்களாம். ஏன்னா ஒரு மர்டர், கொலை செய்கிறவங்களுக்கு பா பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தீவிரவாதிங்க தான். நீங்கள் சப்போர்ட் தீவிரவாதம், நீங்கள் வந்து டெரரிஸ்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால் நீங்கள் உங்களெல்லாம் விட்டு வைக்கிறதே தப்பு அப்படின்னு ரொம்ப ஏடா கூடமாக பார்த்து அப்படி சிரிக்கிற மாதிரி ஹே வந்து மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லிகிட்டு இருக்கிறான். அந்த வீடியோ பதிவு தான் பார்க்குறீங்க. அவங்களும் பாவம் பரிதாபமாக அப்படி உக்காந்துட்டுக்கிறாங்க. ஒன்றுமே அப்படியே அப்படி ஐயா என்னங்க ஐயா அப்படி சொல்கிறீங்க ஐயா அப்படின்னு உட்காந்துருக்காங்க. ஆனால் நேற்று வரைக்கும் அவங்க பெரிய ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க, காசாவுக்குள்ளே வந்துடுவோம் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அப்போ என் மனசுக்குள்ளே தோணுச்சு, ஏலே பென்கவீர், உனக்கு நல்ல நேரமாக இருக்குது, எங்கள் சென்னையில் போராட்டம் பண்ணவங்க எங்கள் தலைவர் சத்யராஜ் வந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நீ உட்காந்து பேசியிருப்பியா, நீ உன்னை முடிச்சிட்டுன்னா காசாவுக்குள்ளே நுழைஞ்சிருப்பார், தப்பிச்சிட்ட, அவர் இல்லாதனால தப்பிச்சிட்ட. அவர் சத்யராஜ் கூட வெற்றிமாறன் நிறைய பேர் வந்து நிறைய பயங்கரமாக இருந்தாங்க. இவங்கெல்லாம் போயிருந்தாங்கன்னா இவர் நேரம் இப்போ தப்பிச்சது இஸ்ரேல், அவங்கெல்லாம் இல்லை, அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க, அவங்கெல்லாம் வராதனாலங்க சென்னையில் போராட்டம் பண்ணவங்கலாம் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். சரி சரி பென்கவேர், உனக்கு ஏதோ நல்ல காலம், நீ சத்தமாக பேசுகிற, எங்கள் ஆளுங்க மட்டும் களத்தில் வந்திருந்தாங்கன்னா நீ இந்நேரம் வேறு மாதிரி தாறு மாதிரி ச தக்காளி சட்னி ஆகிருப்ப, தப்பிச்சுட்ட போ போ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஏதோ பாவம் அப்பா அவங்கள பிடிச்சிட்டு பயங்கரமாக மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இருக்கிறீங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன கவலைன்னா இப்போ விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கவலை வந்துருச்சு. இருந்தாலும் அவங்க நாடு எல்லா நாடுமே ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. ஆஸ்திரேலியாவிலிருந்து மற்ற எல்லா நாடுகளுமே வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இஸ்ரேல் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இது வந்து வரம்பு மீறுற செயல், எப்படி நீங்கள் அவங்க கைது பண்ணலாம், அது எங்கள் நாட்டு குடிமக்களை நீங்கள் எப்படி கைது செய்யலாம் ஐயா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. இந்த தடவை கிரெட்டா தன்பர்க்கை பிடிச்சி உள்ளே வைக்கிறாங்களா இல்லை அனுப்ப போகிறாங்களான்னு தெரில. ஒரு சில குரூப் வந்து அனுப்பிட்டாங்க திருப்பி ரிட்டன், போங்கப்பா நீங்கள் இப்போ சந்தோஷமாக உங்கள் நாட்டுக்குள்ளே போய் சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. மீதி இருக்கிற மக்கள் வந்து யார் யாரை கைது பண்ணி எந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, மறுபடியும் இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளே நாங்கள் வெளியேற சொல்கிற பகுதிகளை வெளியேறலை அப்படின்னா நாங்கள் உங்களை வந்து தீவிரவாதமாக கண் கருதி உங்கள் மீது தாக்கல் நடத்தப்படும், இனியெல்லாம் வந்து பெண்டிங்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நேற்று நிறைய தாக்கல் நிகழ்த்தந்த பார்க்க முடிஞ்சது. காசாவுக்குள்ளார பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க. நிறைய மக்கள் வந்து தனது உடைமைகளையும் தனது வீடுகளையும் விட்டு செல்ல மறுத்துட்டாங்க. அதெல்லாம் முடியாது, வாழ்வோ சாவோ நாங்கள் இங்கேயே இருக்கிறோன்னு சொன்னாங்க. பட் ஆனால் காசாவில் இஸ்ரேல் வந்து நாங்கள் ஒதுக்கப்பட்ட கேம்புக்கு போயிட்டீங்கன்னா போயிடுங்க, இல்லைனா கண்டிப்பாக தாக்கல் நிகழ்த்தப்படும் சொல்லிட்டு கடுமையான ஹெவியான தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஹமாஸுமே ஒரு சில வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் என்ன சா என்ன தான் செஞ்சாலும் சரி எங்ககிட்ட நீங்கள் நெருங்குனீங்கன்னா உங்களை நாங்கள் முடிச்சுடுவோம் கதையை, பார்த்தீங்கல்ல ஜீரோ டிஸ்டன்ஸில் வந்து உங்களை தொடர்ந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஸோ மாட்டினது நாங்கள் நீங்கள் தான் அப்படின்னு ஹமாஸ் தரப்பில் அடுத்தடுத்து ஜீரோ டிஸ்டன்ஸ் தாக்கலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ கடுமையான அங்கே தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. கத்தார் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்கிறாங்க. ஹமாஸ் வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம், வாங்க வாங்க கமான் கமான்னு இருக்காங்க. பார்க்கலாம், மறுபடியும் ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஹமாஸுக்கு, அதை ஏற்றுக்கிறாங்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹெஸ்புல்லா பாருங்கள், ஒரு வீடியோ பதிவு, கார் ஒன்று போயிட்டுருக்கா, கரெக்டாக கார் மீது வந்து அந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. மூன்று பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. அவங்க ஹெஸ்புல்லாவை தொடர் ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய மிக முக்கிய நபர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த வீடியோ படிக்கும் பார்க்கும்போது கூட எனக்கு ஞாபகம் வந்து, படித்து படித்து சொல்கிறோம் ஐயா, ஃபோனை பயன்படுத்தாதீங்க, அதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் இந்த தமிழகத்தில் இந்த ஒரு வீடியோ வந்து சமீபத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அன்பில் மகேஷ் சொல்லுவார்ல, படித்து படித்து சொன்ன கேட்டிங்களாடா அப்படின்ற வீடியோ பதிவு ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அந்த டைலாக்கை இங்கே வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. எப்படி மேட்ச் பண்ணிக்கிறீங்கன்னா, அந்த ஃபோனை கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருங்களேன். நீங்கள் தான் ஹெஸ்பொல்லா, நீங்கள் தான் அந்த பேஜர் தாக்குதலில் ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க.
இஸ்ரேல் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, நீங்கள் மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒரு பாட்டு எங்களது இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் சொல்லியுமே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஏதோ நீங்கள் மாட்டிகிட்டே இருக்கீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி தாக்குதல்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்குது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ஒரு வேளை எங்கள் ஆள் உங்களுக்கு அங்கே பார்சல் அனுப்பி ஒரு ஃபீலிங் விட்டால் தான் நீங்கள் வந்து ஃபோனை பயன்படுத்தாமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒரு பார்சல் பண்ணி வைக்கிறேன் வரேன், அப்போ தான் நீங்கள் கரெக்டாக கேட்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இது சம்பவம் நம்பர் இரண்டு. சம்பவம் நம்பர் மூன்று, இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கடின காலகட்டம் தான். ஏன்னா நம்ம கான்ஸ்பிரசி தியரினால நீ ரியல் தியரியாக மாறிடுச்சு. ஈரானை தாக்கல் நடத்துவதற்கான பிரத்யோக ஏற்பாடுகள் மறைமுகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது கூடிய விரைவில் நடக்கலாம், இல்லை கொஞ்சம் மெதுவாக நடக்கலாம். ஆனால் டிசம்பருக்குள்ளே நடக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கான அனைத்து வேலைகள் நட நடைபெறுது. ஈரான் அதை உணர்ந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஈரான் வந்து ஒரு மிரட்டல் பதிவு வெளியிட்டாங்க. இந்த மிரட்டல் பதிவு எதுக்காக தெரியுமா? அந்த பன்னெண்டு நாள் முடிச்சோம்ல உங்கள் கதையை, ஞாபகம் இருக்கா, இந்தா ஞாபகப்படுத்துகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் எங்களுடைய மிசைல்ஸ் எல்லாம் பாரு முடிச்சு கட்ட போகிற அந்த டைம் அந்த எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க. இஸ்ரேல் மற்றவங்களுக்கு கூட அந்த எண்ணம் வரலாம், ஆனால் உங்களுக்கெல்லாம் அந்த எண்ணமே வரக்கூடாது. உங்களுக்காகவே இந்த வீடியோ வீடியோ பதிவு விட்டே மிரட்டுறாங்க. இப்போ ஏய் பார்த்தியோ அப்படின்ற மாதிரி பயங்கரமாக மிரட்டலோட ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேலுக்கு. இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம் சம்பவம் எடுத்து. அப்போ ஈரான் உணர்ந்துட்டாங்க, கண்டிப்பாக இஸ்ரேல் தாக்கல் நடத்துறதுக்கான திட்டங்களை தீட்டுறாங்கன்ட்டு. ஏன்னா ஒரே ஒரு அக்ரிமெண்ட்டு டோட்டல் சேஞ்சுடு. அங்கே கத்தார் இருக்காங்கல்ல, கத்தார்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஆயுதங்களை வந்து குவிச்சிட்ருக்குறாங்க அமெரிக்கா. தாக்கல் நடத்துகிறாங்களா இல்லை மிரட்டுறாங்களா அப்படின்னு செகண்டரி கேஸாக வச்சுக்கலாம். அதே மாதிரி சவுதி அரேபியாவும் எப்பவுமே இல்லாமல் எமினி ஹவுதிகள் வந்து நேற்று நேற்று இல்லை ஒரு மூணு நாளைக்கு முன்பு நெதர்லாண்டு கொடி கட்டின ஒரு கப்பல் ஒன்று வந்தது, தாக்கல் நடத்திட்டாங்க. அதை அவங்க வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, ஐரோப்பா நாடாக இருந்தாலும் சரி எந்த நாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவு அடிக்கிறதுனால நாங்கள் கண்டிப்பாக தாக்கல் நடத்துவோம், நீ செங்கடல் பகுதியில் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்துருந்தாங்க. கூட சவுதிக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. சவுதி இது மாதிரி உங்கள் நாட்டுக்குள்ளார அமெரிக்காவோட எண்ணெய் கிணறுகள் இருந்தாலும் அங்கே கூட நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கொண்டாங்க. எமினி அவதிகளுக்கு தெரில, நீங்கள் சவுதி அரேபியாவை தொட்டிங்கன்னா கெட்டீங்க நீங்கள். பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணிவிடும், அக்குள்ள அணுகுண்டு வச்சுன்னு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட பொசுக்குன்னு போட்டு போயிட போகிறாங்க. மற்ற நாடு மாதிரிலாம் கிடையாது, பாகிஸ்தானில் ரொம்ப கோவக்காரங்க அவங்களாம். அவங்க பாட்டுக்கு போட்டு போயினே வந்துடுவாங்க. சம்டைம் அவங்க காலடியிலே போட்டுக்கிட்டாங்கன்னா பாரு, அந்த மாதிரி ஆளுங்க அவங்க, அக்கல் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுற ஆளுங்க நீங்கள். அதனால் அந்த வசனத்தெல்லாம் கொஞ்சம் பேக் எடுத்துக்கோங்க அவதிகளே. நீங்கள் அமெரிக்கா வந்து don't don't டோயிட்ன்ற மாதிரி இந்த பக்கம் இனி சவுதி அரேபியா தொட்டிங்க நீங்கள் கெட்டிங்க, அந்த மாதிரியான சூழ்நிலை.
இப்போ நான் இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இப்போ சவுதி அரேபியாவிலும் ஆயுதத்தை குவிக்கிறாங்க, கத்தார்லேயும் ஆவி ஆயுதங்களை குவிக்கிறாங்க. நாளைக்கு முன்ன பின்ன ஈரான் மீது தாக்கல் நடத்தி ஈரான் வந்து சவுதியை தாக்கல் நடத்தும் பட்சத்தில் ஈரான் மாட்டிக்கிச்சு, அணுகுண்டு போட்டுருவாங்க, பாகிஸ்தான் போயிட்டு போட்டு தள்ளிடுவாங்க அவங்க. அது மாதிரி கோவக்காரங்க அவங்க. அதையும் மீறி கத்தார் அடித்தாங்கன்னா, கத்தார் அடித்தா அமெரிக்கா அடித்த மாதிரி நாங்கள் போய் முடிச்சிருவோன்றாங்க. இதெல்லாம் ஒரு செட்டப்பு கொண்டு வராங்க. எப்படி இந்த செட்டப்பு கொண்டு வந்துட்டு அடுத்து பெருசாக இது பண்ணுறாங்க. இவங்க தான் இஸ்ரேலை எதுக்குறவங்க அப்படின்றது நான் கூடுதல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன் நான். அடுத்து நம்ம முக்கியமான தகவல் போகிறதுக்கு முன்பு இந்த ஜென்சி போராட்டம் ஒன்று. ஜென்சி போராட்டம் அப்படின்னா நம்ம ஜென்ரேஷன் இசட் அப்படின்வாங்க. இந்த ஜென்சி போராட்டம் வந்து மொராக்கோவில் நடந்ததுங்க, மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. அந்த வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதில் வேர்ல்டு கப் நடக்குதுங்க, ஃபுட்பால் வேர்ல்டு கப்புக்கு பல கோடி ரூபாய், ஒரு பத்தாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணுறாங்க. புதிய அங்கே ஃபுட்பால் கிரவுண்டெல்லாம் பயங்கரமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த பெரிய அளவுக்கு ரெடி பண்ணிட்டு வராங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன கோவம்னா, அடிப்படை வசதிகளே எங்களுக்கு இல்லை, மருத்துவம் இல்லை, உணவுப் பொருட்கள் சரியான அளவுக்கு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, எதுவுமே இல்லாமல் கிளம்பிட்டீங்க நேராக. இப்போ விளையாட்டு போட்டி வச்சு தான் அங்கே ரொம்ப நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்த போகிறோம் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக கடந்த மூன்று நாட்களாக மிகப்பெரிய ஒரு போராட்டம். நேற்று அடிச்சிட்டாங்க ஃபுல்லாக, அரசாங்கனுடைய கட்டிடங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு பெரிய அளவுக்கான அடி. அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த இராணுவ வீரர்கள் ஒரு நானூறு பேர் பக்கம் காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. இது அங்கே பெரிய ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வையும் பேசிடலாம் நம்ம. ஏன்னா அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு லார்ஜஸ்ட் எண்ணெய் கிணறு கலிஃபோர்னியாவில் இருக்குது, மான்ஹட்டன் பகுதியில். அங்கே திடீர்னு திடீர் தாக்குதல் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. வழக்கமாக இந்த மாதிரி பற்றி எரியுது அங்கே ரஷ்யாவுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஏனோ தெரியவில்லை, திடீரென்று இங்கே அமெரிக்காவுள்ள நிகழ்ந்திருக்கிறது. ஒருவேளை யார் காரணமாக இருக்கும்? இங்கேயும் வந்து நேராக ரஷ்யாவை தான் சொல்கிறாங்களா இல்லை இவங்கள சொல்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் அமெரிக்காவுக்கே பேர் அதிர்ச்சி தான் அது. எப்படி திடீர்னு இந்த அளவுக்கு வந்து பற்றி எரிஞ்சதுன்றது ஒரு பெரிய ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தான். திடீர்னு இன்றைக்கி காலையில் ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. அலையா வெளி விருந்தாளியாக திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ். என்னென்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த எல்லை பகுதி ஓரம் கார்கியோ பகுதியிலோ மற்ற பகுதியிலோ பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க அவங்க. இந்த பகுதி இன்று மட்டும் இல்லை, நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக குறி வச்சு தாக்கல் நடத்துகிறாங்க. குறிப்பாக எல்லை பகுதியில் ஆயுதங்களை வைத்து குவித்திருப்பாங்க போல். அதனால் அந்த இடத்துல வந்து ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. மற்றொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்கு வந்து கொஞ்சம் இடையில ஒரு ரெண்டு மாதமாக தென்கொரியா வந்து ஆயுதங்கள் கொடுக்கறத வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. பட் மறுபடியும் அதை ரெஸ்யூம் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது நம்ம. அதே போல் முதல் முறையாக அமெரிக்கானுடைய பி எயிட் ஏ பொசைடன் உளவு விமானங்கள் சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட் வந்து திடீர்னு போலந்து மீது வந்து பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போலந்து மீது பறக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் அவங்க ரொம்ப மன வெறுந்து போய் படபடப்பாக இருக்காங்க, வாழ்க்கையே ஏன் வாழ்கிறோன்ற ஒரு மன வெறுப்பில் இருக்காங்க. ஏன்னா இப்போ திடீர் திடீர்னு ட்ரோன் வந்தால் யாரு தாங்க நிம்மதியாக இருக்க முடியும், கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதனால் போலந்து கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கும்போது கவலைப்படாதீங்க, உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட் வந்து வந்திருக்கு. அங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ போலந்து பாதுகாக்கிற சமயத்தில் நேற்று ஜெர்மனியில் அடுத்தடுத்த மூன்று இன்சிடெண்ட்டு. ஒன்று ஜூஸ் மக்களை கத்தி குத்து, இங்கே மட்டும் இல்லை, அங்கே யூகேலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஜூஸ் மக்களை நோக்கி பெரிய அளவுக்கான கத்தி குத்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள சுட்டு பிடிச்சிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இப்போ வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. மூன்றாவது என்னென்னா, ஜெர்மனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமான நிலையம் இது. இந்த விமான நிலையம், அதான் முனிச் ஏர்போர்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பதிவு பாருங்கள், நார்மலாக போக ஆரம்பிச்சிருச்சு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ட்ரோன் பறக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அரை மணி நேரத்துக்கு மேலே நிறுத்திட்டாங்க, ஹோல்டு பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபெமிலியரான ஒரு விமான நிலையம் திடீர்னு அரை மணி நேரத்துக்கு எந்த விமானத்தையும் நிறுத்தாமல் எல்லாமே இப்போ அங்கே தரையில் போகிறவங்களாம் கமுந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இப்படி தலையை வச்சு இப்படி கமுந்து படுத்துக்கிட்டாங்க கீழே, ஏன்னா எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துவாங்கன்ட்டு. அப்புறம் தான் மக்களுக்கு சந்தேகம் வந்து எதுக்கு படுக்க சொன்னாங்கன்னு இப்படி அண்ணாந்து பார்த்தா இப்படி ஏதோ ஒரு சின்ன ட்ரோன் அடி பறந்துருக்க மாட்டேங்குது ஏதோ. அதனால் கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்க, சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் விசாரணைக்கு உத்தரவிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சுட்டு வீழ்த்தி அதில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு ஏதாவது கிடைக்குதா பாருங்கள். அது கல்யாணத்துக்கு எந்த கல்யாணத்தில் எடுத்தது, எந்த வெட்டிங் ரிசப்ஷனில் எடுத்ததுன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்கள் ஜெர்மனி. ஏன்னா இல்லைனா ரொம்ப சீரியஸ் ஆகிடும். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் ஏன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் விமான நிலையத்தையே நிறுத்திட்டீங்க, எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துவாங்க அதை பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் இது என்ன தான் நீங்கள் ஒரு கான்ஸ்பிரசி தியரியை நீங்கள் வளர்த்துனீங்கனாலும் திடீர்னு எப்படி ரஷ்யா வந்து இப்போ நேட்டோ நாடுகளை எதுக்கும் நேட்டோ நாடுகள் மீது தாக்கல் நடத்தணும்னு சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன இப்போ ஜெலன்ஸ்கி தான் ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஓரமாக நைட் ஆனால் ரஸ்கா குஸ்கா வீடியோ போட்டு உங்களை நம்ப வைக்கிறாருன்னா நீங்களும் நம்புறீங்க பாரு. இன்றைக்கி கூட சொல்லியிருக்கிறார் தான், உரசெல்லாம் வேண்டாம் இல்லையான்னு அவர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய விரைவில் ஐரோப்பாவில் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கான மிகப்பெரிய திட்டத்தில் இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் ரஷ்யாவை விட்டு வைக்கிறது ஆபத்து, முடிச்சிடுங்க, வாங்க எங்களோட இணைந்துன்னு இன்னைக்கு கூட தான் சொல்கிறாரு. அவருடைய கனவு அது, அவருடைய திட்டம் அது. உங்களை கொண்டு வந்து அங்கே இழுத்து விட்டுட்டா கோட்டசாமி நம்ம ஒதுங்கிக்கலாம், அவங்க எப்படி அடிச்சு போய் போகிறாங்கன்னு இருக்கிறாரு அவர். நீங்களும் அவருக்கு நீங்கள் டஃப்பு கொடுக்குறீங்க, அதாவது ஜெலன்ஸ்கிக்கே நீங்கள் டஃப்பு கொடுக்குறீங்க. அவரு என்னடா இது, நம்ம கொஞ்சமாக நடிக்க சொன்னால் எப்படி நடிக்கிறாங்களே இவங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க. அங்கே இருக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்கும்போது அவங்க உக்ரைனும் நம்ம குறைவாலாம் எடை போட்டுற முடியாது. நேற்று கூட இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, ஒரு ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தள்ளி எந்த எதிர்ப்புமே இல்லாமல் சாவகாசமாக அப்படியே மெதுவாக போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலுங்க. இந்த கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, தொடர்ந்து அவங்க பெரிய அளவுக்கான ஒரு இலக்குகளை குறி வச்சுட்டே இருக்கிறாங்க.
இதில் பிபிசி கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிஞ்சு பெரிய அளவுக்கு ஷார்ட்டேஜாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் நேற்று கூட உங்ககிட்ட ஆமாங்க, தொடர்ந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை, கேஸ் ஆயில் அப்புறம் வந்து க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷன் you unit அங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக தாக்கல் நடத்தி பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துகிறோன்றாங்க. ஆனால் இன்றைக்கி ராய்டர்ஸ் வந்து ஒரு பகின்னு ஒரு குண்டை போட்டாங்களே, அதெல்லாம் சும்மா ஒரு மன பிராந்தி மன விஸ்கி என்ன தெரியுங்களா, இங்கே பாருங்கள், பெரிய அளவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் வெஸ்டர்ன் நாடுகளுக்கு ஆயில் எக்ஸ்போர்ட்டு அதிகரிச்சிருக்கான். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து லாஸ்ட் இயரை விட இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு டைம் வந்து ஹையராக ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க ஆ அப்படின்னு இருக்காங்க. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான், ஜெலன்ஸ்கியோட சதி வலையில் நானும் விழுந்து விட்டேன் அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா இவங்க பொய் சொல்லி பொய் செய்தியை சொல்லி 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 கடைசியில் என்னையும் நம்ப வச்சுட்டாங்களே நினச்சேன் நான். ஏன்னா ரஷ்யாவுக்குள்ளார க்ரூட் ஆயில் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு தடுமாறுறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னா கடைசியில் ஓடி வந்து ராய்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நைஹே அதெல்லாம் சும்மா, வெஸ்டர்ன் நாடுகள் போன வருஷம் வாங்கினதை விட இந்த வருஷம் வந்து ஒன்றரை மடங்கு அதிகமாக வாங்கியிருக்காங்க, தொடர்ந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு பகீர் குண்டு, சாதாரண குண்டு இல்லாமல் ஒரு பகீர் குண்டை வந்து போட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் இந்த ஜெர்மனியோட செய்தியை மட்டும் ஒன்று சொல்லிட்டு அப்படியே நம்ம கடக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் கூட. அப்படி என்னப்பா ஒரு காலத்தின் கட்டாயம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? சும்மா இந்த டைலாக் ஃபுல்லோட வந்துருச்சு. இவங்க அலைஸ் வைடல், அலைஸ் வைடல்னா யாருன்னா இப்போ ஜெர்மனியோட எதிர்க்கட்சி தலைவர். அவங்களுக்கு இந்த ஃபார் ரைட் ஒரு சில கொள்கையுடைய தலைவர்கள்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க. இப்போ அவங்க நாங்கள் போட்டு தள்ள போகிறோம்னு பயங்கரமான எச்சரிக்கை, குறிப்பாக ஆளுகின்ற அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர்கள் வந்து பயங்கரமாக எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அந்த அம்மா சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்கள், யார் என்னை போட்டு தள்ள, கண்ணு வேணும்னு சொன்னாமே, வா இங்கே தான் வச்சுருக்கேன் கண்ணு, வா வந்து எடு பார்க்கலாம் அப்படின்னு தைரியமாக சொல்லுது அந்த அம்மா. வாப்பா தைரியமான ஆளாக இருந்தால் நான் எங்கே தான் இருக்கேன், வந்து அதை நீங்கள் தொட்டுப்பார் சீண்டிப்பார் முடிச்சிடுவாங்க கதைன்ற மாதிரி அந்த அம்மா வந்து மிரட்டல் விட்டுருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஜெர்மனியில் செல்வாக்கு இவங்களை வந்து அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அதே போல் ரஷ்யாவும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியா வந்து எங்களுக்கு ஒரு சிறந்த நண்பனாக பார்க்குறேங்க, அமெரிக்கா எப்படி நீங்கள் நெருக்கடி கொடுக்கலாம், குறிப்பாக ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்றதில் நீங்கள் எப்படி நெருக்கடி கொடுக்கலாம், நாங்கள் அந்த மாதிரி பழகலை, அது இல்லாமல் இந்திய மக்களை வந்து அது மாதிரி யாரும் அனுமதிக்கும் ஒருபோதும் அவங்க அனுமதிக்க மாட்டார்கள் இந்த மாதிரி அவமதிக்க, இந்த மாதிரி அவங்கள டீஸ் பண்ணுறது, பொருளாதார தடை விஷயம் மிரட்டுறது, இந்த மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா பயப்படாது, அவங்கள அவமதிக்க நானும் விட மாட்டேன், பயங்கரமாக ஆஹா ஓஹோன்றாங்க. நம்ம ஸ்லோ மோஷனில் இப்படி பார்க்க வேண்டியதான். ஐயா புட்டின் ஐயா இங்கே என்ன சத்தம் அப்படின்னு வேண்டியதான். ஏன்னா ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் வரியே பயங்கரமாக இருக்குது. இப்போ அமெரிக்க வெறி வந்து ஓஹோ நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா, அப்போ இந்தியாவை மீது எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு நினச்சி நூறு பர்சன்ட் வரி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியா இப்போ அந்த டைலாக் வேணுமா எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. இது ஏதோ பண்ணுற சார், நீ தான் தைரியமான ஆளாக தான் எங்கள் அண்ணன் மேலே கை வச்சு பாடுறான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ அந்த டைலாக் இருக்குது. வரி குதிரை வரிசாமியை வெறி பிடிச்சி போயிருக்கிறாரு. எங்கள் ஐம்பது பர்சன்ட்டுக்கு வரியே எங்கெல்லாம் பயங்கர போராட்டம் நடந்துகிட்ருக்கு. முடிஞ்சது அவ்வளோதான், இந்தியாவே கவுந்து போச்சு. இந்தியா வந்து அவ்வளோ எல்லாரும் த கையில் திருவோடு ஏந்த வேண்டியதான்னு போராட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. எது ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சதுக்கு தொழில்துறையே முடங்கி போச்சுன்னாங்க. அந்த போராட்டம் ஏனுமோ தெரியல, திடீர்னு புஷ் ஆகி புஷ்ஷுன்னு ஆகி போச்சு. இப்போ கம்முன்னு இருக்காங்க. இப்போ ஏன்னா மாற்று வழி ரெடி பண்ணிக்கிட்டாங்க. நம்ம தான் நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், நம்ம எங்கள் எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலுமே ஏற்றுமதி பாதிச்சு அமெரிக்கா மட்டும்தான் உலகத்தில் ஏற்றுமதி கிடையாதுங்க, மற்ற நிறைய இருக்குன்னாங்க. இப்போ இந்த செய்தி மட்டும் எங்களால் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேங்களா, தமிழ்நாடே கொந்தளிக்கும், தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிடும். நூறு பர்சன்ட் வரி விதிக்க போகிறாரு புடின்னு வேறு சும்மா இருக்கிறவங்களை உசு பேத்தி விட்டாரு, நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் இந்தியா மேலே கை வச்சு பாருங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சு நூறு பர்சன்ட் வரி விதிச்சாங்கன்னா அவ்வளோதாங்க. அதுக்கு புடின் அவர்கள் வேறு இப்போ டிசம்பர் மாதம் வராரு, அவர் எதிர்த்தே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியில் நீங்கள் சொல்லி தான் அமெரிக்கா எங்களுக்கு வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முதல்ல உங்களை எதிர்த்து போராடணுன்ற மாதிரி மக்கள் ஒரு வழிக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க மைண்ட் செட் அவ்வளோதான், அந்த மாதிரி இருக்கிறமால இந்த ஒரு நிகழ்வை நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்து நம்ம பாகிஸ்தான் கிட்ட போயிடலாம். பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இராணுவ வீரர்கள் எல்லாமே இவங்க கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியும் சரி, மேலே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு போராட்டம் கொஞ்சம் கூட ஓயலை. ஆனால் திடீர்னு அந்த சமயத்தில் அங்கே ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் ரொம்ப நட்பாக சுட்டுக்கிறாங்க. ஏன்னா தீபாவளியை நெருங்கிடுச்சு இல்லையா, தீபாவளி நெருங்கிறதுனால இவங்க ரெண்டு சுடு சுடுறது, அவங்க ரெண்டு சுடு சுடுறது, மறுபடியும் ஓஹோ நீ எங்களை சுட்டுட்டியான்னு அவங்க இந்த மறுபடியும் இந்த பக்கம் எல்லை நோக்கி ரெண்டு ஷூட் பண்ணுறது, இவங்க அவங்கள ஷூட் பண்ணுறது.
الحمدلله. وسلې وشکله. همدا اوس د طالبانو او پاکستانو ترمنځ جګړه شروع ده دلته دوه کلن سیمه.
இந்த மாதிரி தீபாவளி அதுவுமா தீபாவளி பட்டாசு சுட்டு சுட்டு விளையாடிக்கிறாங்க. சுருள் கேப்பை போட்டு சுடுறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு இராணுவ வீரர்களை ரெண்டு பேரும் இறந்து போனதாக சொல்கிறாங்க அந்த சுருள் கேப்பை சுட்டதுக்கே. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது முட்டிட மோதிர போகுது. ம் ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, குச்சியில் கூட விளையாடு, கல் அடித்து கூட விளையாடு, என்ன துப்பாக்கியில் என்ன விளையாட்டு, உயிர் போனால் யார் அதற்கு பொறுப்பேற்றுக்குவது? ம் கொஞ்சம் அமைதியாக இருங்க பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான், கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன்னா இது கான்ஸ்பிரசி தியரியில் வந்து விழுந்துடும். இப்போ இன்னும் ரெண்டு நாளில் அங்கே ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே வராரு இந்தியாவுக்கு. கரெக்டாக அவர் வரதுக்கு அதுமா இந்தியாவுக்கு பரிசளித்த மாதிரி ஆயிரும். அப்புறம் பாகிஸ்தான் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் சூதானமாக இருங்க ஆப்கானிஸ்தான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஹோல்ட் டவுன் கோட்டசாமிகளே, ஹோல்ட் டவுன். அடுத்து நம்ம அமெரிக்காவோட செய்தி போயிடலாம். குறிப்பாக கேஷ் பட்டேல் அவர்கள் எஃபிஐயில் ஒருத்தர் வந்து தனது இன்ஸ்டாகிராமில் வந்து கொஞ்சம் கே வந்து ப்ரைட் பண்ணுற மாதிரி வந்து வெளியிட்டிருக்கிறார். உடனடியாக நீக்கிட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்பு பைடன் காலத்தில் வந்து இந்த மாதிரி எல்ஜிபிடிக்யூ எல்லாமே இராணுவ வீரர்களை ஆட் பண்ணியிருந்தாங்க. பட் இவர் கொஞ்ச நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்பே பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இதுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு, அதுவும் தொப்பை வச்சிருந்தேன்னா கூட கிடையாது, சம்பளம் இல்லைன்றாரு. எனக்கெல்லாம் தெரியாது, தொப்பையும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு கடுமையான மிரட்டல் கொடுத்தாரு. எனக்கு அப்போ கொடுக்கும்போது எனக்கு கூட எங்கள் ஐடியா தோணுச்சு, தமிழக அரசே நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் உங்கள் சம்பள பணத்தை எல்லாமே உங்கள் நிதி நெருக்கடியை வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா காவல்துறைக்கு தொப்பை இருக்கிறவங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நீங்கள் தொப்பையை குறைச்சி வாங்க, சம்பளத்தை கொடுக்கணும்னு சொல்லி பாருங்கள், எண்பது பர்சன்ட் சம்பளம் உங்களுக்கு மீதி ஆகிடும். எண்பது பர்சன்ட் சம்பளம் மீதி ஆகிடும், மீதி இருபது பர்சன்ட் தான் வாங்குவாங்க. அதையும் நான் கூடுதலாக சொல்லிடுறேன். அதனால் இது ஒரு அருமையான வாய்ப்பு. இப்போ ஏன்னா நிதி பற்றாக்குறைன்னு சொல்ல முடியாது, நாம் கேட்டால் சொல்லிடலாம், உங்கள் உயிர் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கிறது, நீங்கள் உயிரோடு இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம், உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கணும்னு அந்த அரசாங்கம் விரும்புகிறது, அதனால் நீங்கள் வந்து தொப்பையை குறைச்சிட்டு வாங்க, சிக்ஸ் பேக்கோடு வாங்க. அதுவும் இன்னும் நீங்கள் சிக்ஸ் பேக்கோடு வாங்க, உங்களுக்கு அப்போ தான் சம்பளம்னு சொல்லியிருந்தீங்கன்னா கடைசியில் வாங்குறது ஒரு பத்து பேர் கூட வாங்க மாட்டாங்க, ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். தமிழக அரசு கொஞ்சம் தீவிரமாக பாருங்கள், அமெரிக்காவை பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஒரு ஒரு விஷயத்தை. இவங்களுக்கு மட்டும் இல்லை, அரசு ஊழியர்களுக்கும் முடிஞ்சால் ஜப்பான் மாதிரி ஒரு வரியை போட்டுருங்க, இடுப்பு சுற்றளவு வரின்னு சொல்லிட்டு. ஜப்பானில் வந்து கரெக்டான இடுப்பளவு இல்லைன்னா வரி போட ஆரம்பித்தாங்களாம். அந்த மாதிரி கூட ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய மீதி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றது கூடுதல் தகவலே ஒரு ஆனார். அதையும் நான் சைடில் ஒரு பிட்டை போட்டுக்க வேண்டியது. அப்போ இப்போ அமெரிக்கா நீக்கினதை மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவங்க, நேற்று வந்து அதிகாரப்பூர்வமாக வெனிசுலானுடைய ட்ரக் கார்டல்ஸும் அங்கே இருக்கக்கூடிய இடங்கள் மீதும் வெனிசுலா மீதும் தாக்கல் நடத்துவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எந்த நேரத்திலும் தாக்கல் நடத்தலாம். நேற்றே வெனிசுலாவோட எல்லை பகுதியில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் சும்மா ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் அப்படியே உலாவிட்டு இருந்தது, எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தது அடிக்கடி. மேபி தாக்கல் நடத்துறதுக்கான ஆயுதமாக கூட இருக்கலான்ற மாதிரி வந்து நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இங்கே இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, வெனிசுலா தெரியுதா? அந்த நீல கலர் கப்பல் இருக்கா, எப்போவுமே ஒரு பெரிய போர் கப்பல், அதை சுற்றி ஒரு இரண்டு டெஸ்ட்ராயர் கப்பல் ஃபாலோ பண்ணும், அதுக்கு கீழே மற்ற ஒரு கப்பலும் ஃபாலோ பண்ணும். அங்கே அங்கே கரெக்டாக எங்கள் பக்கத்துலேயே பூட்டோரிக்கா இருக்குல்ல, அது பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கா. அப்படியே கீழே பனாமா பக்கத்தில் ஒரு அணு நிற்கிதா. அப்புறம் கரீபியன் சீக்கு மேலே கியூபாவுக்கு மேலே அங்கே ஒரு சுற்றி மூணு இருக்கா. இது எல்லாமே வெனிசுலாவே டார்கெட் வைக்கிறாங்க. சுற்றி ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அட்லாண்டிக் ஓஷன் பக்கத்தில் அங்கே ஒரு போர் கப்பல் போயிட்டுருக்கு, அதுவுமே இந்த பக்கம் வந்து நிற்க போதுன்றாங்க. எந்த நேரத்துலையும் வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வெனிசுலா என்ன பண்ணிட்டாங்க, தன் வான் தடுப்பு சாதனங்களை கொண்டு வந்து அதை எல்லை பகுதியில் ஃபுல்லாக நிறுத்தி வச்சிட்டாங்க வரிசையாக. எந்த நேரத்துலையும் நாங்கள் தாக்குங்கள் அப்படின்னா போதும், தாக்கிடுங்க, முடிச்சிடுங்க கதைன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் மக்களே, கூடிய விரைவில் நீங்கள் எந்த நேரத்துலனாலும் அந்த தாக்குதலை வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். வலிமேல் விழி வைத்து த காத்து கொண்டிருக்கலாம். வெனிசுலா என்ன பண்ண போகிறாங்க, அமெரிக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கும் சீனாவுக்கும் நேரடி விமான சேவையை இப்போ வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி செயல்பாட்டுக்கு வருதுங்க. ஃபஸ்ட்டு கொல்கத்தாவிலிருந்து போகுது நேரடி விமானம், அதுக்கப்புறம் சென்னை சென்னைன்ற பாருங்க டெல்லியிலிருந்து போகுது நேரடி விமானம். ஏழு வருஷமே ஆயிடுச்சுன்றாங்க. அஃபீஷியலாக அஞ்சு வருஷம், ஆனால் ஒட்டுமொத்தமாக ஏழு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இப்போ ஷி ஜின்பிங் அவர்களே இப்போ நேரடியாக இப்போ ரீசெண்டாக போய் பார்த்தாங்கல்ல, அது இல்லாமல் நம்மளும் சீனாவும் திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம நல்லா சிரித்து பேசலான்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. அதனால் இது கொஞ்சம் பாசிபிளாக தெரியுது, பார்க்கலான்றாங்க. இப்போ அமெரிக்காவில் நிறுத்துவதற்கு எதாவது திட்டம் போடுறாங்களான்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் யூகேல அங்கே சுகாதாரத்துறை வந்து திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. பயங்கரமான பேக் ஃபயர் ஆகிடுச்சு. எல்லாமே ஏய் யாருப்பா அந்த ஆளை தூக்கி போடுப்பா அந்த பக்கம், ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க யூகேல. என்னென்னா சொந்த ரிலேட்டிவ்லே கசின்ஸ் இருக்கக்கூடிய டாட்டர், ரொம்ப நெருங்கிய உறவுகள், ரத்த உறவுகளே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அந்த குழந்தைங்க அந்த குழந்தைங்க அறிவாளியாக பிறக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், அது இருக்கும் இது இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்க அங்கே மக்கள் காண்டாகிட்டாங்க. ஓ யார் யார் ரிப்போர்ட் எழுதுறது, எப்படியா நீ சொல்கிற, ஆ சொந்த ரத்த உறவுகளே கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அது வந்து அடுத்தடுத்த ஊனமாக பிறக்கிறதுக்கோ இல்லை மற்ற வாய்ப்புகள் தான் இருக்குன்னு நம்ம ரிப்போர்ட்டை பார்த்துருக்கோம், இது என்ன புதுசாக இருக்கே, யூகேவே புரட்டி போடுகின்ற ஒரு செய்தியாக இருக்கேன்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. அதனால் ஏன்ப்பா அப்படி திருமண வாழ்க்கையில் விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கும் ஒன்று தோணுச்சு, ஐயா இதே மாதிரி தாங்க ஐயா எங்கள் ஜாதகன்ற பேர்லங்க ஐயா பத்து பொருத்தம் கரெக்டாகுது, எட்டு பொருத்தம் கரெக்டாக இருக்குன்னு இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. முதல்ல இந்த ஜாதகத்தை ஒழிங்க ஐயா, அது இல்லாமல் கல்யாணம் பண்ணுறவொடனே சந்தோஷமாக இருக்கிறாங்க. எனக்கெல்லாம் எட்டு பொருத்தம் பக்காவாக இருக்குன்னாங்க ஐயா. இன்றைக்கி அவன் அந்த ஜாதகக்காரனை தான் ஐயா தேடிட்டு இருக்கிறேன். டேய் யார் எனக்கு எட்டு பொருத்தம் பக்காவாக இருக்குன்னு சொன்னது யாருப்பா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறேங்க ஐயா. இதாவது பரவாயில்ல, ஒரு எங்கள் ரிலேட்டிவ் அப்படின்னு பத்து பொண்ணு பத்து பொருத்தம் பக்காவாக இருக்குன்னு சொன்னாங்க ஐயா. ஆனால் டைவர்ஸ் ரேஞ்சுக்கு வந்து நின்று போச்சுங்க ஐயா. அதனால் அதுனா கூட கொஞ்சம் ஏற்றுக்கலாம், கொஞ்சம் எங்கள் முதல்ல ஜாதகக்காரங்களை கொஞ்சம் முடிச்சிடுங்க ஐயா. ஜாதகம் பார்ப்பதே குற்றமான செயல்னு ஒன்று சொல்லுங்க ஐயா, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது மட்டும் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லைங்க ஐயா. ஏன்னா இப்போ எடுத்துக்கோங்க, எட்டு பொறுத்து பக்காவாக இருக்குன்னும் போது நான் பார்த்து நான் படுற பாடு உங்களுக்கு தெரியலையா, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் நான். இதில் நிறைய பேர் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்கன்ட்டு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். இந்த ஜென்சி போராட்டம் வந்து ஒவ்வொரு நாடுகளாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. பாகிஸ்தானில் கூடிய விரைவில் பெருசாக போது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி மடகாஸ்கர் ஒரு குட்டி தீவு இது. இந்த மடகாஸ்கர் குட்டி தீவில் கூட கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இந்த ஜென்சி போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. அங்கே எங்கேயோ நெட்டிலேருந்து மீதி ஃபுல்லாக தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஆளுகின்ற அரசாங்கத்தை எடுத்து பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, துப்பாக்கிச் சூடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதை தடுக்கவும் தடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு கூடுதல் தகவலாக நான் சொல்ல விரும்புகிறேன் நான். புடின் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை நேட்டோவை பார்த்து சொன்னார், எங்களை பார்த்து பேப்பர் டைகர்ன்றீங்களா, காகித புலின்றீங்களா, நீங்களா அது கூட உதவாத நா நாடுங்க நீங்களாம்.
நாங்கள் ஆல் ஆல்ரெடி எப்போவே நேட்டோ எதுக்க ஆரம்பிச்சிட்டோம், ஒத்த நாடு மொத்த நாடையும் கதிகலங்க வச்சிட்ருக்குறோம், யாரை பார்த்து யார் என்ன சொல்கிறீங்க, அது நான் நாங்களே பே என்ன பேப்பர் டைகர் அப்படின்னா நீங்களாம் அதை விட மோசமான டைகரு, ஒருவேளை கொட்டை எடுத்த புலியாக இருக்கும்னு சொல்லுவாரா அப்படின்னு நினச்சா நீங்களா கொட்டை எடுத்த புலியாக இருக்குன்ற மாதிரி சொல்ல வராரா என்னன்னு தெரியல மேபி. ஏன்னா அந்த அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறாரு அவர். இந்த சாப்பிட்ற புளியை சொல்கிறேங்க, சாப்பிட்ற நம்ம புளி இருக்குல்ல, அதை வந்து நம்ம கொட்டை எடுத்து தானே சாப்பிட முடியும், இல்லைன்னா அப்படியே நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ண முடியாதுல்ல. அந்த அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன், நீங்கள் வேறு ஏதோ நினச்சிக்காதீங்க. தப்பாக எப் எப்போவுமே உங்கள் காதுக்கு தப்பாக வந்துடக்கூடாது, கரெக்டாக தான் வரணும்னு நினைப்பேன் நான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.